ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். முத்து கார் ஷெட்டில் ஜோசியம் பார்க்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்து முத்துக்கு ஜோசியம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முத்து முடியாதுன்னு சொன்னாலும் அவங்க ஃப்ரெண்டு வந்து விடுற மாதிரி தெரியல. ஜோசியர் வந்துட்டு ஜோசியம் பார்க்குறாங்க. உங்கள் கைராசிக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அமைதியாகவே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. இன்னைக்கு வந்து அமைதியாக இல்லைன்னா நிறைய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே முத்து வந்து அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே ஐநூறு மாலை கட்டி கொடுத்த அந்த கட்சி தலைவர் கால் பண்ணுறாங்க. அந்த சவாரிக்கு முத்துவும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து கோயில் வாசல்ல மீனா அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம மாலை கட்டிட்டு இருக்காங்க. மீனா அங்க போயிட்டு ஏமா உங்களுக்கே உடம்பு சரியில்லை, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. மீனா அங்க இருக்கும்போது சத்யாவும் சிட்டியும் போறாங்க. அங்க சிட்டி கூட சத்யாவை பார்த்த உடனே மீனாக்கு வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. மீனாவுக்கு பிடிக்காம சிட்டி கூட கோவப்பட்டு பேசும்போது மீனாவை சத்யாவை அடிக்க போயிடுறாங்க. இருந்தாலும் சமாதானம் ஆயிடுறாங்க. அங்கிருந்து கிளம்பும் போது சிட்டி மனசுக்குள்ளேயே வந்து உன்னை எப்படி பழி வாங்குறேன் பாரு அப்படின்றாங்க. அடுத்து மனோஜ் ரோஹிணி வந்துட்டு கார் புதுசாக வாங்குறதுக்காக ஷோரூம் பார்க்குறாங்க. காரும் வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கட்சி தலைவர் இருந்துக்கிட்டு கார் புதுசாக வாங்கணும், ஷோரூம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட சொல்கிறாங்க. முத்துவும் அந்த ஷோரூம் போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா மனோஜ் ரோஹிணி செலக்ட் பண்ணி இந்த காரே வந்து இவங்களும் செலக்ட் பண்ணுறாங்க. முத்து வந்துட்டு மனோஜை பார்த்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியே வந்து பேசிடுறாங்க. இருந்தாலும் அந்த கார் வந்து கட்சி தலைவருக்கே வாங்கி கொடுத்துட்றாரு நம்ம முத்து. மனோஜுக்கு அந்த கார் கிடைக்காதனால முத்துவை பார்த்துட்டு உன்னை எப்படி பழி வாங்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எப்படியாவது சிட்டி வந்து பழி வாங்கணும்னு நினச்சாங்க இல்லையா, அதனால கண்டிப்பாக வந்து மீனாவையும் முத்துவையும் வந்து பழி வாங்காமல் விட மாட்டாங்க. மனோஜுக்கும் வந்துட்டு கார் வாங்க முடியாமல் ஆயிடுச்சு. அதனால மனோஜுக்கும் வந்து முத்து மேலே பயங்கரமாக கோவம் இருக்கும். அதனால ஏதாவது பழி வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். Bye bye.